அந்த 10 டிக்கெட் தேட்டருக்காங்க எல்லாரும் சொல்றப்ப 10 டிக்கெட் 15 டிக்கெட் மொத்த மொத்தமாக தான் எடுக்கிறாங்க. பூரா குடும்பங்களாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன நினைச்சோமோ அது அப்படியே நடந்துருச்சு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா இந்த மாமன் படம் வந்துருச்சு. இது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு உறவு சார்ந்த படங்கள், நம்ம குடும்பம் சார்ந்த படங்கள் எப்பவுமே எடுத்தா அந்த படத்துக்கான மரியாதையை நம்ம மக்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த படம் மூலம் என்ன ப்ரூஃப் ஆயிடுச்சு. அதுக்கு நன்றி சொல்ற விதமா ஒரு ஒரு தேட்டரா முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஊர்லயும் வந்து தேட்டர் படம் ஓடிட்டு இருக்கப்ப அந்த இன்டர்வல் கேப்ல வந்து மக்களை சந்திச்சு, இது உங்க படம், இது நம்ம படம், எப்படி ரிலீஸுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த மாமன் படம் பார்க்குறப்ப அவங்க குடும்பத்தை யாபகப்படுத்தும், இது சினிமான்ற தாண்டி இது அப்படியே எல்லாரும் என்னது இது, என்ன என் படத்தை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க, என்னோட குடும்பம் தான் அது அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அது எல்லாமே இன்னைக்கு இந்த படத்துக்கு அப்புறம் எல்லாரும் படத்தை பார்த்து மக்கள் எல்லாருமே சொல்றாங்க, இது எங்க வாழ்க்கை அப்படி எடுத்து வச்சிருக்கீங்க, என் தம்பி இப்படிதான் இருந்தேன், என் அண்ணன் இப்படிதான் இருந்தேன், என்னோட கணவன் இப்படிதான் இருந்தான்னு படம் பார்க்குறப்ப இப்படி வந்து எல்லாரும் நன்றி சொல்றதுக்கு நான் வர்றப்ப எல்லா மக்களும் வந்து ஒரு ஒரு சீனை சொல்லி என் குடும்பத்தை இப்படிதான் நடக்குன்னு நீங்க சொல்றப்ப அதுதான் அந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றியா நினைக்கிறேன். இந்த படத்தை உண்மைக்கு பெரிய ஒரு வெற்றி படம் ஆக்கிட்டீங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்ற விதமாக நான் வந்திருக்கேன். இன்னைக்கு இங்க திருநெல்வேலியில பாம்பே தேட்டருக்கு வந்திருக்கேன். அண்ணன் முத்துக்குமார் இருக்காங்க. ஸோ எல்லாரும் அவங்க தேட்டருக்கார்ட்ட வந்து அவங்ககிட்ட உண்மையை கேட்குறப்ப அவங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், குடும்பம் குடும்பமா தேட்டருக்கு வர்றாங்க, அவ்வளோ சிரிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க, அதே நேரத்தில் எல்லாருமே அழுதுறாங்க, அழுகாதவங்க யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்களே பாருங்கன்னு சொல்றப்ப அப்போ தேட்டரில் போய் நம்ம கண் கூட பார்க்குற எல்லாத்தையும் மக்களுடைய ரிவ்யூ எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்டே கேட்குறோம், மக்கள் கொண்டாடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த படத்தை சார்ந்த மாமன் டீம் சார்ந்த அத்தனை பேருக்கும் நான் உங்க முன்னாடி நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அன்பு தமிழ் பிரசாந்த் பாண்டராஜுக்கும் இந்த படத்துக்கு அத்தனை ஆக்டர்ஸ்க்கும் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே முத்துக்குமாரனே.
நீங்க வந்து நாங்க தானே ரொம்ப நன்றி சொல்லணும்.
இந்த மாதிரி படங்களுக்கு எப்போவுமே
பிரமாதமான படங்கள் எடுத்திருக்கீங்க. அது மக்களுக்கு அவ்வளவு அழகா இது எளிமையா அவங்களுக்கு எப்படி புரியணுமோ, எப்படி சந்தோஷம் அடையணுமோ, அவங்க ஃபேமிலி நிறைய பேர் இதுல மாறுவாங்க. ஃபேமிலி வேணும்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் மாற்றங்கள், ஒரு ஆள் மாறினாலும் அண்ணனுக்கு வெற்றி தானே அது. அதனால ரொம்ப சந்தோஷம். இப்படி படம் கண்டினியூவா பண்ணணும், மேலும் மேலும் உச்சத்துக்கு போக என்னோட வாழ்த்துக்கள்.
அதே நேரத்தில் அன்பு தம்பிக, என்னோட நற்பணி இயக்கத்தை சார்ந்த தம்பிகள் சரி, ரசிகர்கள் சரி, இந்த படத்தை அவ்வளோ அழகாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அன்பு தம்பிகள், ரசிகர்கள், உங்களுக்கும் ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கோம். இந்த நல்ல படத்தை நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லி நீங்கள் இந்த படத்தை நல்ல விதம் நிறையா கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கும் பெரிய பெரிய நன்றி, நான் பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஆனா காமெடி கதாபாத்திரத்தை தாண்டி இப்போ ஹீரோவா டிராவல் பண்ணிருக்கீங்க. புதுமுக இயக்குனர் உங்களை அப்ரோச் பண்ணா அவங்களுக்கான வாய்ப்புகள் உங்கள்ட்ட எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக நான் கதை நல்லா இருக்கும் பட்சத்தில், எனக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நடிப்பேன். நமக்கு பெரிய இயக்குனர் புது இயக்குனர் அப்படிலாம் கிடையவே இல்லை. இன்னைக்கு புதிய இயக்குநர்கள் நிறைய வெற்றி படங்களை கொடுக்குறாங்க, நிறைய சக்ஸஸ் கொடுக்குறாங்க, நல்ல நல்ல கதைகள் கொண்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக நான் நமக்கு நடிக்கணும் அவ்வளோ நல்ல கதைகள்.
ஏன்னா உச்சம் தொட்ட நிறைய எல்லாருமே வந்து புதுமுக இயக்குநர்கள் வந்து புறக்கணிக்கிறதா வந்து சினி இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை இல்லை, யாருமே புறக்கணிக்க கிடையாது. இன்னைக்கு சசிகுமார் அவ்வளோ பெரிய ஹீரோ, இன்னைக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி அபி தம்பிக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொடுக்கலையா? இன்னைக்கு உலகம் பூரா இன்னைக்கு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் ஆகலையா? ஸோ அதனால அப்பெல்லாம் கிடையாது.
அடுத்த வாரம் உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல தக்லைஃப் படம் வருது, அதை ஒரு பத்தி கருத்து.
அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வெண்ணிலா
குடும்ப படம் வந்திருக்கு. அடுத்த ஆட்சி படமா, அடுத்த குடும்ப படமா இருக்குமா சார்?
இல்லை, இது ரெண்டுமே இருக்கும் அடுத்த வர படத்துல. குடும்பம் சார்ந்து உள்ள ஆக்ஷன் இருக்கும் அடுத்த வர படத்துல. அடுத்த இந்த வருஷம் எண்டுக்குள்ள அடுத்த படம் வந்துருக்கும், மண்டாடி.
வெண்ணிலா கபடி குழு, பரோட்டா சூரி, மாமன் சூரி எப்படி பாக்குறீங்க? ஷேர் பண்ணுங்க.
அங்கிருந்து வந்த சூரியன் இன்னைக்கு எங்க மாமன் சூர்யா இருக்குது. எல்லாத்துக்கும் பிடித்தமான ஒரு சூர்யா இருக்குது. இன்னைக்கு கதை நாயகனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வச்சிட்டீங்க எனக்கு. நான் எப்பயுமே உங்களை ஒருத்தனா குடும்பத்தை ஒருத்தனா இருக்குன்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்களை ஒரு ஹீரோவா இருக்குன்னு ஆசைப்படுறேன். அதுதான் நல்லபடியா நீங்க அதுக்கான வரவேற்பு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இதை நான் தக்க வைக்கிறேன். இது வரைக்கும் வரல தம்பி. ஆமா, கதை நாயனாவே நீங்க என்னை பாக்குறப்ப நான் அப்படியே இருந்துட்டே போயிடுறேன். அப்படி ஒரு நேரம் வரப்ப பண்ணுவாங்க.
சார், ஹீரோயின் ஹீரோ காமெடி எந்த ட்ராக் பிடிச்சிருக்கு?
அது பிடிச்சிருந்தா தானே இங்க வந்து நிக்கிறேன்.
ஆனா எல்லா ஊருக்கும் போயிட்டு வரீங்க. குறிப்பா திருநெல்வேலியை பத்தி, திருநெல்வேலி ரசிகர்கள் பத்தி, மக்களை பத்தி ரெண்டு வார்த்தை.
அன்பு தமிழ் பாசக்காரங்க, அது எல்லாம் தெரிஞ்ச விஷயம். என்ன திருநெல்வேலி.